இது ஆண்டாண்டா இந்த கோயில் படைச்சிக்கிட்டு இருந்த கோயில் இப்போ நடுவில் கொஞ்ச நாளாக கோயில் கவனிக்கல, இடிஞ்சு போச்சு. நல்ல நிலமும் விளைஞ்சிது, நல்லா மழை பெஞ்சிது, நல்லா நிலமும் இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒரு எழுபத்தஞ்சி வருஷத்துலேருந்து எனக்கு தெரியும். அதுலேருந்து நல்லா விளைஞ்சி நல்லா ஊர் நல்லா இருந்து செழிப்பாக இருந்தது. இப்போ தற்போது இப்போ கொஞ்சம் நல்லா சரியில்லை. அதான் நீங்கள் தான் பார்த்து செய்யணும். நாங்கள் எல்லாம் சொல்லி பார்த்தோம், அருணாச்சலம் சொல்லி சேரகாது கூப்பிட்டாங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் தோது இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்த வரைக்கும் இது செய்யுங்க.
ஓம் நமச்சிவாய. இந்த அருங்கால் கிராமத்தில் இந்த சிவன் கோயில் என் வயசுக்கு தெரிஞ்சு நல்லா சிறப்பாக இருந்துச்சு. இப்போ இந்த கோயிலை கண்டுக்காமல் இருக்கிறதுனால ஊரில் வந்து பல கஷ்டங்கள், மழை இல்லை, விவசாயம் இல்லை, இந்த மாதிரி பல கஷ்டங்கள் இருக்குங்க. இந்த கோயிலுக்கு உண்டான நிலம் இதெல்லாம் எங்கெங்கே இருக்குன்னு தெரியாது. அது நம்ம பத்திரிக்கை மூலியமாக எல்லாம் பார்த்து நீங்கள் அந்த நிலத்தெல்லாம் மீட்டு எடுத்து இந்த கோயிலை புனரமைச்சு கொடுக்கணும். அது எல்லோரும் ஊர் மக்கள் ஒற்றுமையோடு அதை செய்யணும்னு ஆசைப்பட்றோம். நாங்கள் ஊரில் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் அறநிலையத்துறையிட்ட பேசுகிறோம். இதுக்கு நிலம் எங்கெங்கே இருக்குன்னு அவங்க வந்து அளந்து எல்லாம் அந்த கோயிலை காம்பவுண்டெல்லாம் போட்டு, இந்த காம்பவுண்டு இல்லாத விஷயத்தினால நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் வந்து ஒரே இடத்த உள்ளே வந்து அந்த ஒரு பராமரிப்பு சுத்தம் வளர்த்தா இல்லாமல் இருக்குங்க. இதெல்லாம் சுற்றி காம்பவுண்ட்லாம் போட்டு எல்லாம் பண்ணோம்னாக்கா கோயில் சிறப்பாக இருக்கும். சிவன் கோயில் என்றைக்கும் நல்ல முறையில் இருக்கணும். ஊருக்குள்ளே சிவன் தான் முக்கியம். ஓம் நம சிவாய.
அறுபத்தொரு வயசு ஆகுதுங்க. எனக்கு பத்து வயசுலேருந்து தெரியும். ஒரு கொஞ்ச நாள் சிறப்பாக இருந்தது. ஐயர் வந்து பறிச்சிக்கிட்டு இருந்தாங்க. மறுபடியும் எல்லாம் போயிட்டாங்க. ஊரில் ஒன்றும் கிராமத்தில் பொது பணம் இல்லை, பண்டு இல்லை, கொஞ்சம் கவனிக்காமல் விட்டாச்சு. இப்போ கோயில் சிதஞ்சு போச்சு. தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறில் கொஞ்சம் பழுது நீக்கணும் கிராமம் பார்த்து. அதுக்கு பிற்பாடு அது ஒன்றும் சரியாக பண்ணாததால அதை இடிஞ்சு போய் இப்போ ஒரு கலசம்லாம் விழுந்து போச்சுங்க. இதை எடுத்து கட்டுற அளவுக்கு ஊரில் பணம் இல்லை. பணம் நிலம் வந்து எண்பத்தி ரெண்டு ஏக்கர் இருக்குது. அறநிலையத்துறை போய் நாங்கள் கேட்டோம். கேட்டதுக்கு அவங்க எங்கள்கிட்ட கொடுங்க, எழுதி வைங்க, இந்த சர்வே நம்பரை போட்டு இதை சர்வே வச்சு அளந்து இதெல்லாம் எத்தனை சதுரத்தில் கோயில் இருக்குன்னு க- எடுத்துக்கிட்டு வந்து போட்டாங்க எடுத்துக்கிட்டு அதை அளந்துக்கிட்டு வந்து எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் எல்லாத்தையும் சொன்னாங்க. கட்டுப்பாட்டில் கேட்குறாங்க. கட்டுப்பாட்டில் கேட்டால் நாங்கள் கட்டியும் தரோம் அப்படின்னு, நீங்களும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தா கட்டி தரோம்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதுக்கு ரெண்டாம் பட்சமாக ரெண்டு பேர் இந்த மாதிரி வேணாம், அது வேணாம், போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. சில பேர் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் கிராமம்லாம் என்ன ஒத்துழைப்பு கொடுக்குறத பார்த்துக்கிட்டு செய்யணும்ட்டு அப்படி வந்துட்டோம். என்ன பிறகு இந்த கோயிலை கட்டுறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். நீங்கள் பண்ணாலும் நல்லது. நாங்களும் ஒத்துழைப்பு தரோம். கிராமத்து வகையில் ஒத்துழைப்பு கொஞ்சம் தரோம். நீங்கள் ஆரம்பித்து கொடுத்தீங்கன்னா எங்களால் முடிஞ்சது கிராமத்தில் ஒரு தலைக்கட்டு வரையும் வச்சு நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் செய்யறதுக்கு உறுதுணையாக இருப்போம். எண்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்துலையும் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு இருக்குன்னு கணக்குப்படியே சொல்கிறாரு. அது அவர் இப்போ எங்கெங்கே நான் கொள்ளையை காட்டி ஒருத்தரும் கறி வரியெல்லாம் எங்கள்கிட்ட தரல, உழுவுறாங்க. இதில் ஒரு ரெண்டு ஏக்கர் மட்டும்தான் இந்த இதுக்கு பக்கத்தில் அந்த அரச மரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அதுதான் இந்த கோயிலுக்குன்னு முதலுக்கு குத்தகைக்கு விடுறது ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூவாய்க்கு விட்டுது. அதுவும் இப்போ விவசாயம் பண்ணுறது எல்லாம் நலிஞ்சு போச்சா. ஒருத்தரும் ஊரில் க வேலிக்கிற முளைச்சி ஊர் ஆடு மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கு. அது மட்டும்தான் எங்கள்.
அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு என்ன காரணம்? பராமரிப்பு இல்லை, நம்ம ஊரில் ஒற்றுமை சொத்து இல்லை. இதுக்கு கோயிலில் நம்ம ஆரம்பத்துலேருந்து அதை பிடிச்சி வைக்கல. நாங்கள் இந்த நிலம் இருக்கிற ஆரம்ப காலத்துல இது ஆயிரம் காலத்துக்கு கோயில். இது ஆரம்ப காலத்துலேருந்து நாங்கள் இந்த நிலத்தை இருக்கிறது யாருக்கும் தெரியல, யார்கிட்ட இருக்குங்கிறது தெரியறதில்ல. இது இது மட்டும்தான் தெரியும்.
இதை மட்டும்தான் அந்த கிராமத்து நிர்வாகத்தில் வச்சு பட்டுன்னு, அதுவும் இப்போ ஒருத்தரும் ப எடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் இப்போ வந்து கோயில் கட்டுறதுக்கு வசதியில் கட்டணுங்கிற முனைப்பு இப்போ நாங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி கட்டணும் அப்படிங்கும்போது அங்கே கொடுங்க அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அங்கே கொடுக்காதீங்க, நம்ம இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுலேருந்து வருவாங்க, நம்மளும் ஒத்துழைப்பு கொடுத்து கட்டுவோம்னு சொல்கிறாங்க. அது எது நல்லதோ அதை த பார்த்து செய்கிறது. இந்த கோயிலை கட்டி தர்றதுக்கு கொஞ்சம் முயற்சி நீங்கள் பண்ணீங்கன்னா நாங்களும் ஒத்துழைப்பு கொடுப்போம், கட்டலாம்.
இந்த கோவில் வந்து பத்தாண்டு காலமாக பூசை நடக்காமல் இருக்குது. ஐயர் வந்து படைச்சிக்கிட்டு போய்கிட்டு இருந்தார். இந்த ஊரில் பூர்வீகமாக ஐயர் இருந்தார். இப்போ பத்து வருஷமாக ஊரில் இல்லை. இப்போ ஐயர் படைக்கிறதா போகிறதா கிடையாது. இதனுடைய ஆரம்பம் இப்போ எதனாலன்னா, இந்த ஊரில் பிஜேபின்னு நாலு பையனும் கிளம்புனாங்க. அவங்க பேர் பிஜேபி என்னோட காரணத்தினால தான் நீங்களும் நாங்களும் எல்லாம் இந்த சிவனுங்கிறத வார்த்தையில் உதயிறத ஒரு மாதமாக தான் உதஞ்சிக்கிட்டு இருக்கு. செவகோலம் கட்டணும், செவகோலம் கட்டணும், தேர் போட வேணாம், செவகோலம் கட்டணுங்கிறது எல்லா மக்கள் வாயிலையும் சிவன் சிவன் சிவன்னு எல்லா மக்களும் உறுதிடுவாங்க. அதோட இல்லை, நீங்கள் ஒரு பங்கு கொடுத்தாலும் நாங்கள் ஒரு பங்கு கொடுத்து இந்த கோவிலை சீரும் சிறப்பாக கட்டுறதுக்கு இந்த பிஜேபி தான் காரணம் என்று இந்த ஊர் மக்கள் பொதுவாக நன்றி கூறி வணக்கம்.
இது அருங்கால் கிராமங்க. ஏன்னா இந்த ஊருடைய பெருமை வந்து என்னென்னா, இந்த சிவனுடைய நந்தி இருக்குல்ல, இது வந்து இந்த இந்த நந்தி போல் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அமைப்பான ஒரு நந்தி இது. வேறு எந்த கோயில்லையும் இந்த நந்தி போல் ஒரு கோயில் சிவனுடைய நந்தி எங்கேயுமே பார்க்க முடியாது. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த எங்கே போனாலும் சரி, இந்தியா முழுக்க சுற்றி பார்த்தாலும் இதனுடைய நந்தியோட அமைப்பு எங்கேயும் கிடை பார்க்க முடியாது. அது இல்லாமல் இது ஒரு சிவன், இந்த சிவன் கோயில் வந்து இப்போ ஒரு பத்து இருபது ஒரு ஆண்டு காலமாக ஆண்டு காலமாக கொஞ்சம் மரம் முளைச்சி அது இதுன்னு முளைச்சி மரம் இது கோயில் வந்து இடிஞ்சு இடியும் தருவாயில் நிற்கிது. இதை வந்து சீரும் சிறப்புமாக அரசும் பொதுமக்களாகிய நாங்களும் இணைந்து இதை கட்டி ஒரு சிறப்பாக இந்த கோயிலை கும்பாபிஷேகம் நடந்ததுன்னா அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம்.